Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. நம்ம எல்லா லேடிஸ்கிட்டையும் கண்டிப்பாக ஒரு வேலை கையில் இருக்குங்க. அதை கஷ்டப்பட்டு ஒரு அடி நம்ம எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம ஆரம்பித்த வேலை நம்மளை தாண்டி நடக்கிறத நம்மளே கண்ணுக்கு அழகாக பார்க்கலாம். எங்ககிட்ட இல்லாத பணத்தை நினச்சிக்கிட்டு எங்ககிட்ட இருக்கிற வேலையை நாங்கள் ரொம்ப நாள் கேர் பண்ணாமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி நாங்கள் ஆரம்பித்த வேலைக்கு ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் போது தான் எங்கள் வேல்யூ என்னன்றது எங்களுக்கே தெரிஞ்சுது. அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட முழு முயற்சி மட்டுமே தான் தேவைப்பட்டதே தவிர அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் ஆரம்பத்தில் எங்களுக்கு தேவைப்படலை. எங்களை மாதிரி நிறைய பெண்கள் கையில் வேலையை வச்சுக்கிட்டு எங்கே எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு எங்களோட அனுபவம் மோட்டிவேட்டாக இருக்குன்றதுனால தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முயற்சி மட்டுமே நம்ம பண்ணால் போதுங்க. அதை சப்போர்ட் பண்ணி டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய நல்ல உள்ளங்கள் ஆன்லைனில் இருக்காங்க. ஸோ நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா மாதிரி 0 to 3 month ஒட்டிக்கோ கட்டிக்கோ பாவாடை சட்டை பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் பிறந்ததுலேருந்து 3 மாதம் வரைக்கும் பாப்பாக்கு போட்டு அழகு பார்க்கலாம். நம்மளோட ட்ரெஸ்ஸோட அவுட்ஃபிட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா பாப்பா ட்ரெஸ்ஸும் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all.